நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசை எல்லாருக்குமே இருக்கு. அடுத்து நடக்க போற எக்ஸாம்ல எவ்வளோ மார்க் வாங்குவீங்கன்னு கேட்டா எல்லாருமே ரொம்ப அதிகமாக தான் சொல்லுவோம். 600க்கு 600 வாங்கணும், 600க்கு 595க்கு மேலே எடுப்பேன் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஆனால் ரிசல்ட் வரும்போது பார்த்தா அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணவே முடியாது. இது ஏன்னு எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நம்ம பெரிய இலக்கு வச்சிருந்தா மட்டும் பத்தாது, அதுக்காக பெருசா உழைக்கவும் செய்யணும். அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதை விட அதிகமாக ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும். அப்படி பண்றவங்களால மட்டும்தான் அவங்க நினைச்ச மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். இது வாழ்க்கையோட எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். நம்ம எப்படியெல்லாம் படிச்சா நல்லா மார்க் வாங்கலாம், படிக்கிறது எல்லாமே நல்லா ஞாபகம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அந்த கேள்விகளுக்கான விடையை தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ மூலமா சின்ன பசங்கள்ல இருந்து காலேஜ் படிக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா படிச்சு நல்லா ஸ்கோர் பண்றதுக்கு தேவையான நிறைய டிப்ஸை இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும், உங்களுடைய கரியர்ல நீங்க சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி வைங்க. ஓட்டப்பந்தயத்தில் எல்லாருமே ஃபர்ஸ்ட் வரணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒருத்தங்கனால மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வர முடியுது இல்லையா? இன்னொருத்தர்னால மட்டும்தான் செகண்ட் வர முடியும். அதே மாதிரி வேற ஒருத்தரால மட்டும்தான் தேர்ட் பிளேஸ் வர முடியும். அதுக்கு பின்னாடி வர்றவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைச்சாலும் பின்னாடி தான் வர்றாங்க. இது ஏன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட உழைப்பு, முயற்சி அண்ட் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய விதத்துல தான் எல்லாமே இருக்கு. ரன்னிங் ரேஸுக்காக நாள் கணக்காக ப்ராக்டிஸ் எடுத்தவங்களால கூட அன்னைக்கு சரியா ஓட முடியாம போகலாம் இல்லையா? அரைகுறையா ப்ராக்டிஸ் எடுத்தவங்க கூட கடுமையா முயற்சி பண்ணி சரியான எக்ஸிக்யூஷனை பண்ணி இருந்தாங்க அப்படின்னா அவங்கனால அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கூட வந்திருக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்முடைய எக்ஸாம்ஸும். நம்ம தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து டெஸ்ட் எழுதி நம்ம எபிலிட்டியை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். And important thing is exam அப்போ அதை சரியா அட்டன் பண்ணணும், ரிமைண்ட் பண்ணணும், ரீகால் பண்ணணும், கரெக்டாக அப்ளை பண்ணணும். இதுதான் ரொம்பவே முக்கியமானது இல்லையா? இப்போ படிக்கிறதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இன்னைக்கும் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன தெரியுமா? படிக்கிறதுன்னு சொன்னாலே எல்லாத்தையும் மொட்டை மனப்பாடம் பண்ணி அதை அப்படியே மைண்ட்ல ஏத்துக்கிறது அப்படின்ட்டு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய நிறைய பேர் கூட இப்படி மனப்பாடம் பண்ணி தான் எக்ஸாம்ல எழுதி மார்க் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, நீங்க 8வதுல அல்லது 10வதுல படிச்ச ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா? அந்த கான்செப்ட் உங்களோட மைண்டுக்குள்ள இப்போதைக்கு ஞாபகத்துக்கு வருதா? அதை இப்ப உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? ஒருவேளை மொட்டை மனப்பாடம் பண்ணி நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எதுவுமே இப்போதைக்கு ஞாபகம் இருக்காது. இது உண்மையா இருந்தா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்படி படிக்க கூடாது அப்படின்னா வேற எப்படி படிக்கணும்னு கேக்குறீங்களா? எங்களுக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கான வழியை நான் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தரால லைன் பை லைனை அப்படியே படிச்சு மனப்பாடமா எல்லாம் வச்சுக்கவே முடியாது. அப்படியே இருந்தாலும் 1-2 பாடத்தை தான் படிக்கவே முடியுமே தவிர நம்மளோட எல்லா பாடத்தையும் படிச்சு மைண்ட்ல வச்சுக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே வெவ்வேறு வகையான சிந்தனை திறன் அப்படின்றது இருக்கு. நான் யோசிக்கிற மாதிரி நீங்க யோசிக்க மாட்டீங்க, நீங்க யோசிக்கிற மாதிரி இன்னொரு நபர் யோசிக்க மாட்டாங்க. அதனால நம்ம ஒரு விஷயத்தை படிக்கும்போது அப்படியே மொட்டை மனப்பாடம் பண்ணிட்டாலும் அதை சொல்லக்கூடிய விதம் வேறையா இருக்கு. அதனால எப்பவுமே மொட்டை மனப்பாடம் பண்ணாம எதுவா இருந்தாலும் தெளிவா புரிஞ்சு படிக்க ஆரம்பிங்க. ஹிஸ்டரி சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா அது எப்ப நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி பின்னாடி என்ன நடந்துச்சு, எதனால அது நடந்துச்சு, அதோட விளைவுகள் என்ன அப்படின்னு தெளிவா படிங்க. அதுதான் எப்பவுமே நம்ம மனசுல நிலைச்சு நிற்கும். சயின்ஸ்ல ஏதோ ஒரு தியரி படிக்கிறீங்க அப்படின்னா அந்த தியரி எப்படி உருவாச்சு, யாரால உருவாச்சு, ஏன் உருவாச்சு, அந்த தியரியால இந்த உலகத்துல என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் மேத்ஸ்ல ஒரு சம் போட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன ஃபார்முலா, அதை எப்படி கன்க்ளூட் பண்ணணும்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷ்ல கிராமர் படிக்கிறோம் அப்படின்னா அதுல புரியாத விஷயத்த அப்பவே கிளாரிஃபை பண்ணிடுங்க. ஏன்னா நான்லாம் ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்கும்போது புரிஞ்ச மாதிரி தலையாட்டிட்டு அதுக்கப்புறம் புரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் இங்கிலீஷை டெவலப் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி கஷ்டத்தை நீங்க அனுபவிக்காதீங்க. ஸ்கூல்ல ஒரு விஷயத்தை கத்துக்கும் போது அது புரியலை அப்படின்னா உடனே கேட்டு உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் நடந்தா ஏன் எப்படின்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் தெரிஞ்சுக்காம அதை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒரு விஷயத்தை பத்தி ஆழமா புரிஞ்சு படிக்கும்போது நமக்கு அது தெளிவா ஞாபகத்துல நிற்கும். ஏதோ ஒரு விஷயம் மறந்துட்டாலும் அது பத்தின இன்னொரு விஷயம் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்த உதவியா இருக்கும். கரெக்டா? ஒரு செயின் ஈவெண்ட் மாதிரி. இனிமே ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க அல்லது தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா அதை இந்த மெத்தட்ல தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இப்படி நீங்க படிக்கிறது உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் மறந்தே போகாது. செயின் ஈவெண்ட் மாதிரி இது எப்பவும் உங்க ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கான வழி இதுதான்ட்டு நான் நினைக்கிறேன். படிச்சுட்டா மட்டும் போதுமா? படிச்சுட்டு அப்படியே போய் எக்ஸாம்ல உட்கார்ந்தோம் அப்படின்னா நமக்கு பிளாங்கா தான் இருக்கும். நம்ம படிச்சதுல பாதி விஷயங்கள் தான் நம்ம ஞாபகத்துக்கே வரும். அதுக்காக தான் தொடர்ந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும்ட்டு நான் சொல்றேன். ஃப்ரீ டைம்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. படிச்சதை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க படிச்சதை அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க படிச்சதை உங்ககிட்ட சொல்லட்டும். நீங்க படிச்சதை இன்னொருத்தருக்கும் கிளாஸ் எடுக்கிறீங்க அல்லது சும்மா டிஸ்கஸ் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம படிச்சு எதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணணும்ட்டு நினைக்கிறாங்க. அது அப்படியான விஷயமே இல்லைங்க. நீங்க படிச்சதை ஷேர் பண்ணும்போது அதுல அதிகமா பயனடைய போறது நீங்க மட்டும்தான். ஏன்னா இதுல தான் நீங்க படிச்ச விஷயத்தை திரும்பவும் படிக்கிற வாய்ப்பு இருக்கு. இது மூலமா அது உங்களுக்கு நல்லாவே நினைவுல இருக்கும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க படிச்சதை உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அவங்க படிச்சதை உங்ககிட்ட சொல்ல சொல்லி உங்களால கம்மியான நேரத்துல நிறைய பாடத்தை படிச்சு முடிக்க முடியும், ரிவைஸும் பண்ணிக்க முடியும். இதுதான் உங்க எக்ஸாமுக்கு கிரேட்டான ஒரு பிராக்டிஸ்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்கறதன் மூலமா நம்மளுடைய ரைட்டிங் எபிலிட்டிஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க தேவையான இம்ப்ரூவ்மெண்ட்ஸை பண்ணிக்க முடியும். நம்ம படிச்சதை சரியா நம்மளால எக்ஸாம் பேப்பர்ல எழுத முடியுதா அப்படின்ட்டு நாம இப்படிதான் தெரிஞ்சுக்க முடியும். இது நமக்கான சுய பரிசோதனை, ரொம்பவுமே தேவையான சுய பரிசோதனையும் கூட இதுதான். அப்படி டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்றோம், எது நமக்கு மறந்து போகுது, எந்த இடத்துல நம்ம அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு நமக்கு புரிய வரும். இப்படி நீங்க எக்ஸாமுக்கு ரெடி ஆகும்போது உங்களால் கான்ஃபிடென்ட் அண்ட் பவர்ஃபுல்லான எக்ஸாம் அட்டம்ப்டை கொடுக்க முடியும். அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், நல்ல மார்க்கை கொடுக்கும். அண்ட் நீங்கள் படித்ததுக்கான ஒரு அடையாளமாக உங்கள் லைஃப் ஃபுல்லாக அது ஞாபகத்திலே நிற்கும். அடுத்தது எக்ஸிக்யூஷன். பொதுவாக நிறைய பேர் பண்ணக்கூடிய பொதுவான தப்பு என்ன தெரியுமா? ஒரு வருஷத்தோட தொடக்கத்தில் இனிமே நான் தினமும் சரியாக படித்து நல்ல மார்க் வாங்குவேன்ட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு காலேஜ் செமஸ்டர் தொடங்குச்சு அப்படின்னா இப்போ இருந்து நான் வந்து எல்லா பாடம் நடத்தும் போது அதை அப்பவே படிச்சுப்பேன், அடுத்த எக்ஸாமுக்கு பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகணும்ட்டு நினச்சிட்டு தான் செமஸ்டருக்குள்ள அல்லது கிளாஸுக்குள்ள நுழைவாங்க. ஆனால் ஆக்சுவலாக நடக்கிறது என்ன, ஒரு 10 நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அந்த ரொட்டீனை மிஸ் பண்ணிடுவாங்க, அப்புறம் எல்லாமே மிஸ் ஆகிடும். நம்ம எல்லாருமே இப்படி தான் இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? உங்களை முதல்ல உங்கள் ரொட்டீனை சரியாக ஃபாலோ பண்ண தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. நான் சொன்ன மாதிரி டெஸ்ட் எழுதி உங்கள் எபிலிட்டிஸை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, வருஷம் ஃபுல்லாக படிக்காமல் கடைசி நேரத்தில் படிக்க ஆரம்பிக்கிறது. இப்படி படிக்கிறதுனால நமக்கு என்ன யூஸ் இருக்குன்ட்டு யோசிச்சு பாருங்க. இதனால உங்களால் எதையுமே புரிஞ்சுக்கவும் முடியாது, நல்லா ஸ்கோர் பண்ணவும் முடியாது. இப்படி படித்தா எல்லாமே அரைகுறையாக தான் ஞாபகம் இருக்கும். 10 விஷயத்தை அரைகுறையாக படிச்சுக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக படிச்சுட்டு புரிஞ்சுட்டு போயிடலாம் இல்லையா? எப்பவுமே தெளிவாக படிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும், அரைகுறையாக படிக்க முயற்சி பண்ணாதீங்க. அதே மாதிரி எக்ஸாமுக்கு மொதல் நாள் நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவையான கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது கிடைக்கும். அடுத்து எக்ஸாம் ஹாலில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ரொம்பவே சிம்பிள். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கொஷின் பேப்பரை முதல்ல நல்லா ரீட் பண்ணுங்க. அவசரப்படாதீங்க. மறந்த மாதிரி தான் இருக்கும் ஆரம்பத்தில், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகத்துக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு கொஷின் படிக்கும்போதே இது எனக்கு தெரியுமே, இதை சூப்பராக எழுதிடுவேன் அப்படின்ட்டு அவசரப்பட்டு யோசிக்காம முதல்ல எல்லாத்தையும் பொறுமையாக படிங்க. அதுக்கப்புறம் அதில் இருந்து எழுத போகிற கொஷின்ஸை சூஸ் பண்ணுங்க. அதுக்கான ஆன்சரை எழுதுறதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு மைண்ட் மேப் உங்கள் மைண்டில் கிரியேட் பண்ணுங்க. அப்புறம் பொறுமையாக எழுத ஆரம்பிங்க. ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்கள் சீக்கிரமாக எழுதி முடிச்சு எக்ஸாம் பேப்பரை மொதல் ஆளாக கொடுத்துட்டு வெளியே வர்றது பெருமை கிடையாது. நல்லபடியாக எக்ஸாம் எழுதி ஸ்கோர் பண்ணுறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நான் சொன்னபடி நீங்கள் படித்து உங்களை சரியாக தயார்படுத்திக்கிட்டு எக்ஸாம் எழுதும்போது உங்களால் நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன டாப்பிக்கில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நிறைய லைக்ஸ் வாங்கக்கூடிய கமெண்ட்ஸை நான் அடுத்த வீடியோ மேக் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களுக்கு இது சார்ந்த நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லித்தர தயாராக இருக்கேன். அண்ட் வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். மார்க் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஆனால் நிறைய ஸ்கோர் பண்ணணுன்ட்டு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அவங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் நிறைய ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட நிறைய தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் புரிஞ்சு படிக்கணும். அப்படி யோசிச்சு படிக்க ஆரம்பிங்க. அதன் மூலமா வரக்கூடிய அதிகபட்ச மார்க் அப்படின்றது உங்களை மேல மேல உயர்த்தும். இந்த ஒரு வீடியோவை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.